அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு Business opportunity பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு வாரம் பார்த்தீங்கன்னா அறநூறுலேருந்து அறுபதாயிரம் வரைக்கும் சம்பாதிக்கிறதுக்கான ஒரு சூப்பரான Business opportunity தான். நான் இன்றைக்கி எங்கே வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சென்னையில் இருக்கக்கூடிய ஆக்சிஸ் ஸ்டோருக்கு தான் வந்திருக்கேன். நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வேலை பார்த்துட்ருக்கோம், இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கோம். இதிலிருந்து நமக்கு வர்ற வருமானம் போதுமானதா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக இல்லை. ஏன் அப்படின்னா எக்ஸ்ட்ரா இன்கம் அப்படிங்கிறது தேவைப்படுது. இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நம்ம பார்க்குற வேலையை பார்த்துட்டே எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் எக்ஸ்ட்ரா ஒரு இன்கம் சம்பாதிக்கிறதுக்கு ஒரு அருமையான வாய்ப்பு இருக்குது. அந்த Business opportunity என்னது அப்படிங்கிறத நான் உங்கள்கிட்ட இன்றைக்கி சொல்ல போகிறேன். இது என்ன பிஸ்னஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அன்றாடம் யூஸ் பண்ணக்கூடிய மளிகை பொருட்கள் தான். நம்ம மளிகை பொருட்கள் வீட்டு செலவு மாதிரி மளிகை செலவு அப்படிங்கிறதும் மாதம் மாதம் நம்ம ஒரு தொகை எடுத்து வைக்க வேண்டியிருக்கு. இந்த மளிகை பொருள் செலவை வரவாக மாற்றக்கூடிய ஒரு சூப்பரான Business opportunity தான் நான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நான் இந்த Business ஆப்பர்ச்சுனிட்டியை பார்த்தீங்கன்னா கடந்த அஞ்சு மாதங்களாக பண்ணிகிட்டு இருக்கேன். ரொம்பவே சந்தோஷமாக பண்ணிகிட்ருக்கேன், ஹாப்பியாக பண்ணிகிட்ருக்கேன். என் கூட யாரெல்லாம் வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா Ani sir, Prabhu sir, Krishnakumar sir, அப்படி எங்கள் என்னோட டாப் லீடர்ஸ் அவங்களும் வந்திருக்காங்க. அவங்க கூட நானும் ஆக்சிஸ் ஸ்டோர் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறதுக்காக தான் சென்னை குரோம்பேட்டில் வந்திருக்கேன். இது என்ன பிஸ்னஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அமேசான், ஃப்ளிப்கார்ட், மீஷோ இந்த மாதிரி ஆப்பெல்லாம் இருக்குது. இதே மாதிரி accsysindia அப்படிங்கிற ஒரு ஆப் இருக்குது. இந்த ஆப்பை ப்ரொமோட் பண்ணுறது மட்டும்தான் நம்மளோட வேலை. இந்த ஆப்பில் என்னது இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அன்றாட யூஸ் பண்ணக்கூடிய மளிகை பொருள், ட்ரெஸ்ஸு, ஸ்டேஷனரி ஐட்டம்ஸு, இந்த மாதிரி நம்ம மார்க்கெட்டில் வாங்கக்கூடிய பொருட்களில் ஒரு எழுபது சதவீதமான பொருட்கள் எல்லாம் இந்த accsysindia இந்த ஸ்டோர்லேயும் இருக்குது. இந்த பொருட்கள் எல்லாம் தான் மார்க்கெட்டில் இருக்குது. நம்ம மார்க்கெட்லேருந்து வாங்காமல் எதுக்கு இங்கே ஆக்சிஸ் இந்தியாவிலேருந்து வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கேருந்து வாங்கினா நமக்கு ப்ராஃபிட் இருக்குது. என்ன ப்ராஃபிட் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உதாரணமாக ஒரு மூவாயிரம் ரூபாய்க்கு மளிகை கடையிலேருந்து மளிகை பொருட்கள் வாங்குறோம்னு வச்சுக்கோங்க. அதே மளிகை பொருளை நான் ஆக்சிஸ் இந்தியாவிலேருந்து வாங்கினோம் அப்படின்னா நமக்கு டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தான். அப்போது நம்ம கடையை மாற்றி வாங்கினாலே நமக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் பக்கத்தில் டிஸ்கவுண்ட் வருது. கிட்டத்தட்ட நம்ம கடையை மாற்றி ஆக்சிஸ் ஸ்டோரில் வாங்குறதுனாலே ஒரு வருஷம் வாங்குகிறோம் அப்படின்னா ஆறாயிரம் ரூபாய் பக்கத்தில் நமக்கு லாபம் இருக்குது. இது ஒரு விதமான லாபம். இன்னொரு லாபம் என்னது அப்படின்னா, நம்ம வாங்கக்கூடிய ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு பாயிண்ட் வச்சுருக்காங்க. இந்த பிவி அடிப்படையில் நமக்கு கமிஷனும் கொடுக்குறாங்க. இது ரெண்டாவது லாபம். மூணாவது என்னது அப்படின்னா, நம்ம இந்த விஷயத்தை நமக்கு தெரிந்த நபர்கள்ட்ட ப்ரமோட் பண்ணுவதன் மூலம் நமக்கு இன்கமும் கிடை தர்றாங்க கம்பெனியிலேருந்து. ஒரு வாரம் பார்த்தீங்கன்னா அறநூறுலேருந்து அறுபதாயிரம் வரைக்கும் சம்பாதிக்கிறதுக்கான ஒரு சூப்பரான Business opportunity தான் இந்த accsysindia. நீங்கள் இந்த பிஸ்னஸில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பொருளை கொண்டு விற்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. நீங்கள் கட்டாயம் பொருள் வாங்கித்தான் ஆகணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இந்த பிஸ்னஸ் வாய்ப்பை ப்ரொமோட் பண்ணுவதன் மூலமே உங்களுக்கு அதிகமாக சம்பாதிக்க முடியும். ஒவ்வொரு மாதமும் நீங்கள் பொருட்கள் இவ்வளோ ரூபாய்க்கு வாங்கித்தான் ஆகணும் அப்படிங்கிற எந்த டார்கெட்டும் கிடையாது. நீங்கள் பொருளை விற்று தான் ஆகணும் அப்படிங்கிற எந்த கண்டிஷனும் கிடையாது. இந்த Business ஆப்பர்ச்சுனிட்டியை உங்களுக்கு தெரிந்த நபர்கள்ட்ட ப்ரொமோட் பண்ணுவதன் மூலமே நீங்கள் ஒரு வாரம் அறநூறுலேருந்து அறுபதாயிரம் வரைக்கும் சம்பாதிக்க முடியும். இந்த பிஸ்னஸை எப்படி பேசணும், எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஃப்ரீயாகவே ட்ரைனிங்கும் கொடுக்குறாங்க உங்களுக்கு கம்பெனியிலேருந்து.
நீங்களும் இந்த பிஸ்னஸ் வாய்ப்பை எடுத்து நீங்களும் ஒரு வாரம் அறநூறுலேருந்து அறுபதாயிரம் வரைக்கும் சம்பாதிக்கணும் அப்படின்னா கம்பெனி என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் சொல்கிறாங்க அப்படின்னா, கம்பெனியில் ஒரு எட்டு விதமான பேக்கேஜஸ் வச்சுருக்காங்க. மளிகை பொருள் package, dress package, napkin package, trolley package, watch package, mixie package, இந்த மாதிரி ஒரு எட்டு விதமான பேக்கேஜஸ் வச்சுருக்காங்க. இந்த பேக்கேஜில் ஏதாவது ஒரு பேக்கேஜை லைஃப்பில் ஒரே ஒரு தடவை ஒன் டைம் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி மெம்பர் ஆவதன் மூலம் நீங்கள் இந்த பிஸ்னஸ் வாய்ப்பை சூப்பராக எடுத்து பண்ணலாம். நீங்கள் ஒன் டைம் பர்ச்சேஸ் பண்ணதன் மூலம் நீங்கள் லைஃப் டைம் மெம்பர்ஷிப் ஆயிருவீங்க. இதன் மூலம் உங்களுக்கு என்னெல்லாம் பெனிஃபிட் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எல்லா பிரான்ச் ஆஃபீஸையும் உங்களுக்கு யூஸ் பண்ணி உங்களுக்கு பொருட்கள் வாங்க வாங்கிக்க முடியும். உங்களுக்கு இந்த பிஸ்னஸ் பண்ணுறதுக்காக ஒரு யூசர் ஐடியும் பாஸ்வேர்டும் கொடுக்குறாங்க. நீங்கள் வாங்கக்கூடிய ஒவ்வொரு பொருளுக்கும் லாட் ஆஃப் டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. இந்த வியாபாரத்தை தொடர்ந்து ஒரு மூணுலேருந்து அஞ்சு வருஷம் வரைக்கும் நீங்கள் தொடர்ந்து பண்ணி அதுக்கு பிறகு நீங்கள் பண்ணாமல் இருந்தால் கூட உங்களுக்கு வருமானம் வர்றதுக்கான ஒரு சூப்பரான பேசிவ் இன்கம் அப்படிங்கிறதும் இங்கே கொடுக்குறாங்க. Free delivery for life time. உங்களுக்கு டெலிவரி சார்ஜ் அப்படிங்கிறது கிடையாது. ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேலே நீங்கள் எவ்வளோ ரூபாய்க்கு நீங்கள் பொருட்கள் ஆர்டர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீயாகவே டெலிவரி சார்ஜ் அந்த மாதிரியும் கொடுக்குறாங்க. இந்த வியாபார வாய்ப்பை எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஃப்ரீயாக ட்ரைனிங்கும் கொடுக்குறாங்க. No renewal, one time purchase பண்ணி மெம்பர் ஆவதன் மூலம் நீங்கள் லைஃப் டைம் மெம்பர்ஷிப் எடுத்து ஒரு சூப்பரான ஒரு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டியை பெற போகிறீங்க. கம்பெனியில் என்னெல்லாம் பேக்கேஜஸ் இருக்குது, அது எவ்வளோ அமௌண்ட்டுக்கு இருக்குது, அதை எப்படி பண்ணணும், எப்படி வாங்கணும், accsysindia பிஸ்னஸை எப்படி பண்ணுறது அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸும் நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு ஒவ்வொன்றா சொல்லித்தர்றேன். நீங்கள் ஃபஸ்ட் டைம் தான் என்னோடய யூடியூப் சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா SUNIL T CODE சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த பிஸ்னஸை எப்படி பண்ணுறது அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸும் அப்புறமா என்னெல்லாம் பேக்கேஜஸ் இருக்குது அப்படிங்கிற தெளிவான விளக்கம், இந்த பிஸ்னஸை நம்ம எப்படியெல்லாம் பண்ணுனா சக்ஸஸ் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கான ஃபுல் டீட்டெயிலும் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு புது புது தகவல்கள் கிடைக்கும். அதனால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, thank you so much.